Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை. தாயால் நேசிக்கப்பட்டவன், சகோதரனால் பகைக்கப்பட்டவன், தகப்பனால் ஒன்றும் இல்லாமல் அனுப்பிவிடப்பட்டவன் தான் யாக்கோபு. தாயின் அரவணைப்பில் வளர்ந்தவன், கூடாரவாசியாய் இருந்தவன். ஈசாக்கு யாக்கோபை பார்த்து ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவார் என்ற வார்த்தை மட்டுமே சொல்லி வெறுமையாய் அனுப்பிவிட்டார். தகப்பனிடத்திலிருந்து மாமன் லாபானிடத்திற்கு கிட்டத்தட்ட 10 நாட்கள் கால்நடை பிரயாணம். இந்த பிரயாணத்தில் யாக்கோபுடன் யாருமே வரவில்லை. தனிமையில் விடப்பட்டான். உணவு இல்லை, உடுத்திக்கொள்ள மாற்று வஸ்திரமும் இல்லை. திகில், குழப்பம், பயம், இருள் சூழ்ந்த வேளை. வழியில் கல்லை எடுத்து தலையில் வைத்து படுத்தான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. அடர்ந்த இருளில் இருண்டு கிடந்த வாழ்வில் வார்த்தையாகிய தேவன் வெளிப்பட்டார். தகப்பன் தாய் விட்டு விட்டனர். ஆனால் மகிமையின் தேவனோ யாக்கோபு இருந்த இடத்திற்கே வந்தார், பேசினார். ஆசீர்வதிப்பேன், கூடவே இருப்பேன், காத்து கொள்வேன், திரும்பி வர பண்ணுவேன், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று யாக்கோபுக்கு சொன்னவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்வேன், செய்து முடிக்கிற வரைக்கும் கைவிட மாட்டேன். ஆமென்.